வில்லோ கிரீக்கின் புழுதி படர்ந்த மண்ணில் பொன்னிற கோதுமை வயல்களும் பசுமையான சோளப் புல்களும் மாலையின் பொன் ஒளியில் மின்னும் இந்த ஊரில் ஒரு பழைய குடிசை தனிமையில் நிற்கிறது. அங்கேதான் மாயாவின் கதை தொடங்குகிறது. அந்த குடிசையின் ஒழுகும் கூரையும் புயலில் சாய்ந்த மரச்சுவர்களும் வறுமையின் கதையை மெல்லிய குரலில் சொல்கின்றன. ஆனால் அந்த எளிமையின் நடுவே ஒரு பெண்ணின் பெரிய கனவு மலரத் தொடங்குகிறது. கிளாரா, மாயாவின் அன்னை, அவளது இதயத்தில் மகளுக்காக எரியும் அன்பு அவளை இரு வேளைகளில் உழைக்க வைக்கிறது. பகலில் ஒரு வீட்டை சுத்தம் செய்யும் அவளது கைகள் இரவில் உணவகத்தில் காஃபி கோப்பைகளை பரிமாறும். மகளின் கனவுகளை நிறைவேற்ற அவள் தன் உயிரை உருக்கி உழைக்கிறாள். மாயாவின் 10வது பிறந்த நாள். ஒரு சிறிய கப் கேக்கும் ஒரு மெழுகுவர்த்தியும் மட்டுமே அந்த அறையை அலங்கரிக்கின்றன. ஆனால் கிளாராவின் கைகளில் ஒரு பரிசு, பழைய பொருட்கள் கடையில் வாங்கிய ஒரு தொலைநோக்கி. இதன் வழியாக உன் கனவுகளைப் பார் மாயா என்று அம்மா சொல்ல 10 வயது மாயாவின் கண்களில் மகிழ்ச்சி. அன்று முதல் ஒவ்வொரு இரவும் மாயாவின் உலகம் வானமாக மாறியது. அவளது பின்புற மண்ணில் தொலைநோக்கியை அமைத்து வானை நோக்கினாள். அவளது சிறிய உலகின் வறுமையை, பள்ளியில் கேலி செய்யும் சக மாணவர்கள், வயிற்றில் பசி எல்லாவற்றையும் மறந்து நட்சத்திரங்களிடம் தஞ்சம் புகுந்தாள். ஒரு இரவு வியாழனின் நிலவுகளை தொலைநோக்கியில் பார்த்தபோது மாயாவின் இதயத்தில் ஒரு புயல் வீசியது. நான் ஒரு வானியல் நிபுணராக வேண்டும். அந்த கனவு ஒரு வால்மீன் போல அவளை தாக்கியது. ஒரு சிறிய ஊரின் பெண்ணுக்கு அது எட்டப்படாத கனவு என்றாலும் அவளுக்கு நட்சத்திரங்கள் மட்டும் போதுமானவை. அவை அவளை பார்த்து மின்னின. அவளும் ஒரு நாள் மின்னுவேன் என்று உறுதியெடுத்தாள். மறுநாள் காலை சமையலறையில் ஒரு விரிசல் நிறைந்த குவளையை பிடித்தபடி மாயா தன் கனவை அன்னையிடம் பகிர்ந்தாள். அம்மா, நான் வானியல் நிபுணராக வேண்டும். கிளாராவின் முகம் மென்மையாக மலர்ந்தது. ஆனால் கவலையின் சிறு நிழல் அதை கடந்தது. அது பெரிய கனவு. மாயா சிறிய படிகளை எடுத்து வைத்தாள். வில்லோ கிரீக்கின் பழைய நூலகத்தில் மஞ்சள் நிறமடைந்த புத்தகங்களைத் தேடினாள். கருந்துளைகள், மீனட்சத்திரங்கள், பிரபஞ்ச பின்னணி கதிர்வீச்சு ஒவ்வொரு பக்கமும் அவளை வியப்பில் ஆழ்த்தியது. அவளது கைகளில் ஒரு புத்தகம் மட்டுமல்ல, ஒரு புதிய உலகமே இருந்தது. இரவு பொழுதுகளில் ஒரு ஒளிரும் விளக்கின் மென்மையான ஒளியில் மாயா புத்தகங்களை புரட்டினாள். அவளது சிறிய அறையில் சாய்ந்த மரச்சுவர்களும் பழைய படுக்கையும் அவளது தோழமையாக இருந்தன. ஜன்னல் வழியாக அவளது தொலைநோக்கி அவளை பார்த்து அழைத்தது. ஒரு நாள் டாக்டர் பட்டேல் என்ற அறிமுகமில்லாத வானியல் ஆர்வலரிடமிருந்து ஒரு பரிசு வந்தது. பயன்படுத்தப்பட்ட நட்சத்திர அட்லஸ், அதில் ஒரு சிறிய குறிப்பு, மேலே பார். மாயாவின் இதயம் நன்றியால் நிறைந்தது. அவளுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. ஆனால் பயணம் எளிதாக இருக்கவில்லை. மாயாவின் மேசையில் உதவித்தொகை நிராகரிப்பு கடிதங்கள் குவிந்தன. ஒவ்வொரு கடிதமும் அவளது இதயத்தில் ஒரு கத்தியைப் போல பாய்ந்தது. ஆனால் மாயா மனம் தளரவில்லை. அவள் மீண்டும் மீண்டும் முயன்றாள். அவளது கண்களில் உறுதி, அது அணையவே இல்லை. ஒரு நாள் ஒரு சிறிய ஒளிக்கீற்று, எல்வுட் கல்லூரியில் இருந்து ஒரு பகுதி உதவித்தொகை.
மாயாவின் கண்கள் மகிழ்ச்சியால் மின்னின. ஆனால் அவளது இதயத்தில் ஒரு சிறு பயம் இருந்தது. அது முழுமையாக போதுமானதாக இல்லை. ஆனால் அது ஒரு தொடக்கம். அவளது கனவு இப்போது ஒரு படி நெருக்கமாக வந்தது. கிளாரா மீண்டும் தன் அன்பை நிரூபித்தாள். ஒரு சிறிய வங்கியில் நடுங்கும் கைகளால் கடன் பத்திரங்களில் கையெழுத்திட்டாள். மாயா, நீ இதை சாதிக்க வேண்டும் என்று அவள் மெல்ல சொன்னாள். ஆனால் அவளது கண்களில் கவலையும் அன்பும் கலந்து மின்னின. ஒரு அன்னையின் தியாகம் மீண்டும் மாயாவின் கனவை உயிர்ப்பித்தது. எல்வுட் கல்லூரியில் முதல் நாள் ஒரு பழைய பெட்டியை பிடித்தபடி மாயா வளாகத்தில் நின்றாள். சுற்றிலும் புதிய மடிக்கணினிகளுடன் புன்னகைக்கும் மாணவர்கள். ஆனால் மாயாவின் இதயத்தில் ஒரு தனிமை. இந்த உலகம் அவளுக்கு புதியது, பயமுறுத்துவது. ஆனால் அவளது கண்களில் ஒரு உறுதி இருந்தது. நட்சத்திரங்களை அடைய அவள் எதையும் சந்திக்கத் தயாராக இருந்தாள். தங்கும் அறையில் மாயா தன் பெட்டியை திறந்தாள். ஒரு சிறிய புகைப்படம், அவளும் அம்மாவும் சிரிக்கும் ஒரு பழைய நினைவு. அதை மேசையில் வைத்தாள். அறையின் எளிமையும் பூஞ்சை நாற்றமும் அவளை வரவேற்றன. ஆனால் அவளது இதயத்தில் ஒரு நம்பிக்கை மலர்ந்தது. இது அவளது பயணத்தின் புதிய அத்தியாயம். வானியல் 101 வகுப்பில் மாயா ஒரு புதிய சவாலை சந்தித்தாள். டாக்டர் லாங்ஸ்டன், அவளது ஆசிரியர், கடுமையான முகத்துடன் சமன்பாடுகளை விளக்கினார். மாயாவின் கைகள் பயத்தால் நடுங்கின. ஆனால் அவளது இதயம் உறுதியாக இருந்தது. நான் இதை சாதிக்க வேண்டும் என்று அவள் மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். நட்சத்திரங்களை அடைய நான் முதலில் இந்த பயத்தை வெல்ல வேண்டும். எல்வுட் கல்லூரியின் நூலகத்தில் மாயா மெல்ல மெல்ல தன் பயணத்தைத் தொடர்ந்தாள். புத்தகங்களை அடுக்கி அவளது சிறிய உலகை தன் கைகளால் கட்டமைத்தாள். அவளது கண்களில் சோர்வு இருந்தாலும் அவை நட்சத்திரங்களைப் போல மின்னின. ஒரு நாள் அவளும் அந்த வானில் ஓர் இடம் பிடிப்பாள் என்ற நம்பிக்கையில். ஆனால் அவளது இதயம் வில்லோ கிரீக்கில் இருக்கும் அன்னையை நினைத்து தவித்தது. ஒரு நாள் மிட்டம் தேர்வு முடிவு மாயாவை உலுக்கியது. 52%. அந்த சிவப்பு மதிப்பெண்ணுடன் டாக்டர் லாங்ஸ்டனின் குறிப்பு, நீ இதைவிட சிறப்பாக செய்ய முடியும். அந்த வார்த்தைகள் மாயாவின் இதயத்தில் ஒரு புயலை உருவாக்கின. அவள் தோல்வியை உணர்ந்தாள். மாயா தனியாக போராடவில்லை. லியாம் மற்றும் சாராவுடன் ஒரு படிப்புக் குழுவை உருவாக்கினாள். நூலகத்தில் இரவு முழுவதும் அவர்கள் ஒன்றாக உழைத்தனர். வானியல் மர்மங்களை அவிழ்த்தனர். அவள் தனியல்ல, அவளுக்கு நண்பர்கள் இருந்தனர். அவளை நட்சத்திரங்களை நோக்கி இழுத்துச் செல்லும் நண்பர்கள். இரண்டாம் ஆண்டு மாணவியாக மாயா டாக்டர் லாங்ஸ்டனின் ஆராய்ச்சி உதவியாளராக மாறுபட்ட நட்சத்திரங்களை ஆராய்ந்தாள். அவளது கண்கள் உற்சாகத்தால் மின்னின. அவளது கைகள் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை புரட்டின. ஒரு சிறிய ஊரின் பெண்ணாக இருந்தவள் இப்போது பிரபஞ்சத்தின் மர்மங்களை அவிழ்க்கும் ஒரு ஒளியாக மாறினாள். ஆனால் ஒரு நாள் ஒரு தொலைபேசி அழைப்பு மாயாவின் உலகை உலுக்கியது. கிளாராவுக்கு நுரையீரல் புற்றுநோய். அந்த வார்த்தைகள் மாயாவின் இதயத்தில் ஒரு பெரும் பிளவை உருவாக்கின. அவள் கண்களில் கண்ணீர். ஆனால் அவளது இதயம் இரண்டாகப் பிளந்தது. கல்லூரியா, அன்னையா? அவளால் எப்படி தேர்ந்தெடுப்பது? அவளது உலகம் இருளில் மூழ்கியது. ஆனால் அவளுக்கு ஒரு ஒளி இருந்தது, கிளாராவின் அன்பு.
வாரந்தோறும் மாயா பேருந்தில் பயணித்து கிளாராவை மருத்துவமனையில் சந்தித்தாள். அவளது அன்னையின் பலவீனமான கைகளை பிடித்து அவள் மெல்லிய குரலில் பேசினாள். அம்மா, நான் சாதிப்பேன், உனக்காக, எனக்காக. கிளாராவின் புன்னகையில் ஒரு பலம் இருந்தது. அது மாயாவை மீண்டும் உயிர்ப்பித்தது. அன்னையும் மகளும் ஒரு சிறிய அறையில், ஆனால் அவர்களது அன்பு பிரபஞ்சத்தை விட பெரியதாக இருந்தது. அம்மாவின் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட மாயா ஒரு காஃபி கடையில் இரண்டாவது வேலையை எடுத்தாள். அவளது கைகள் கோப்பைகளை சமநிலையில் வைத்தன. ஆனால் அவளது இதயம் சோர்ந்தது. இரவு முழுவதும் படித்து, பகல் முழுவதும் உழைத்து மாயா தன் உடலை உருக்கினாள். ஆனால் அவளது கண்களில் ஒரு உறுதி இருந்தது. அவளது அன்னைக்காக அவள் எதையும் செய்வாள். டாக்டர் லாங்ஸ்டன் மாயாவின் போராட்டத்தை உணர்ந்தார். அவரது அலுவலகத்தில் அவர் மெல்ல பேசினார். மாயா, உன் நேரத்தை மறுபரிசீலனை செய். உன்னால் முடியும். ஆனால் உன்னை நீயே அழித்துக் கொள்ளாதே. அவரது கடுமையான முகத்தில் ஒரு சிறு அன்பு மின்னியது. மாயாவின் கண்கள் கலங்கின. ஆனால் அவளுக்கு ஒரு புதிய பாதை தெரிந்தது. அவள் மீண்டு எழ வேண்டும், தனக்காக, அன்னைக்காக. ஒரு இரவு தன் தங்குமிட அறையில் மாயா ஒரு ஸ்டெம் உதவித்தொகைக்கு விண்ணப்பித்தாள். அவளது மடிக்கணினியில் அவள் தன் இதயத்தை வார்த்தைகளாக வடித்தாள். தன் போராட்டங்களை, கனவுகளை, அன்னையின் தியாகங்களை எல்லாவற்றையும் பகிர்ந்தாள். ஒரு நாள் ஒரு கடிதம் மாயாவின் உலகை மீட்டெடுத்தது. ஸ்டெம் உதவித்தொகை அங்கீகாரம். அவளது கண்களில் கண்ணீர், ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர். அவள் அழுதாள். அவளது இதயம் நன்றியால் நிறைந்தது. அவளது அன்னையின் தியாகம், அவளது போராட்டங்கள் எல்லாம் இப்போது பலன் தந்தன. மாயா ஒரு புதிய ஒளியை உணர்ந்தாள். அவள் மீண்டும் நட்சத்திரங்களை நோக்கி பயணிக்கத் தொடங்கினாள். மருத்துவமனையில் மாயா தன் வெற்றியை அன்னையிடம் பகிர்ந்தாள். அம்மா, நான் உதவித்தொகை பெற்றுவிட்டேன். கிளாராவின் முகம் மலர்ந்தது. அவளது பலவீனமான கண்களில் பெருமை மின்னியது. என் மகள், நீ நட்சத்திரங்களை அடைவாய் என்று அவள் மெல்ல சொன்னாள். அந்த அறையில் அவர்களது அன்பு ஒரு பிரபஞ்சமாக விரிந்தது, எல்லையற்றது, அழியாதது. எல்வுட் கல்லூரியில் மாயா பட்டமளிப்பு மேடையில் நின்றாள். கருப்பு மேலங்கியில், கைகளில் பட்டயத்துடன். அவளது கண்கள் பெருமையால் மின்னின. பார்வையாளர்களிடையே சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த கிளாரா கண்ணீருடன் புன்னகைத்தாள். அவளது மகள், ஒரு சிறிய ஊரின் பெண், இப்போது ஒரு விண்மீனாக மலர்ந்திருந்தாள். அவர்களது பயணம் இப்போது ஒரு புதிய உயரத்தை எட்டியது. மாயா வில்லோ கிரீக்கிற்கு விரைந்தாள். கால்டெக் பல்கலைக்கழகத்தில் முதுகலை படிப்பிற்கு அழைப்பு பெற்ற செய்தியை அன்னையிடம் பகிர்ந்தாள். அம்மா, நான் கால்டெக்கிற்கு செல்கிறேன். கிளாராவின் கண்கள் மீண்டும் கலங்கின. ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர். மாயா, நீ என் பெருமை என்று அவள் மெல்ல சொன்னாள். அவர்களது கைகள் இறுகப் பற்றின. அன்பு அவர்களை ஒரு பாலமாக இணைத்தது. கால்டெக் வளாகத்தில் மாயா ஒரு புதிய உலகை எதிர்கொண்டாள். அவளது சிறிய பெட்டியுடன் அவள் மெல்ல நடந்தாள். ஆனால் அவளது இதயத்தில் ஒரு பயம் இருந்தது. நான் இங்கு பொருந்துவேனா? சுற்றிலும் அறிவுக் கூர்மையுடன் மின்னும் மாணவர்களை பார்த்து அவள் தன்னை சிறியவளாக உணர்ந்தாள். ஆனால் அவளது கண்களில் ஒரு உறுதி இருந்தது. நான் நட்சத்திரங்களை அடைய எந்த சவாலையும் எதிர்கொள்வேன். டாக்டர் நூயன், மாயாவின் ஆலோசகர், அவளுக்கு ஒரு புதிய புரிதலை அளித்தார். மாயாவின் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது.
கால்டெக்கின் வான்காணகத்தில் மாயா புறக்கோள்களை ஆராய்ந்தாள். இரவு முழுவதும் அவள் தரவுகளை புரட்டினாள். அவளது கண்கள் உற்சாகத்தால் மின்னின. ஒரு சிறிய பெண்ணாக வியாழனை பார்த்தவள் இப்போது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை அவிழ்க்கிறாள். அவளது கனவு இப்போது அவளது கைகளில் இருந்தது. கால்டெக்கில் மாயாவின் பயணம் ஒரு புதிய உயரத்தை எட்டியது. ஒரு புதிய புறக்கோளை, புவியைப் போன்ற ஒரு கோளை கண்டறிந்து அதன் வளிமண்டலத்தை ஆய்ந்து அவள் ஒரு ஆய்வுக் கட்டுரையை இணைந்து எழுதினாள். போஸ்டனில் ஒரு மாநாட்டில் மாயா தன் ஆய்வை உலகிற்கு பகிர்ந்தாள். மேடையில் நின்று அவள் பேசினாள். அவளது குரலில் உறுதியும் கண்களில் ஒளியும் மின்னின. பார்வையாளர்களிடையே டாக்டர் லாங்ஸ்டன் அவளை பார்த்து புன்னகைத்தார். அவரது முகத்தில் பெருமை மலர்ந்தது. மாயாவின் பயணம் இப்போது ஒரு புதிய உலகைத் திறந்தது. அவள் ஒரு உத்வேகமாக மாறினாள். மாநாட்டிற்கு பிறகு MITயைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் மாயாவை அணுகினார். எங்கள் ஆய்வுக் குழுவில் சேரு, மாயா என்று அவர் சொன்னார். மாயாவின் இதயம் மகிழ்ச்சியால் ததும்பியது. அவளது கண்கள் வியப்பால் விரிந்தன. அவளது கனவு இப்போது பிரபஞ்சத்தைப் போல விரிந்தது. அவளால் எதையும் அடைய முடியும். அன்றிரவு மாயா தன் தங்குமிட அறையிலிருந்து கிளாராவை அழைத்தாள். அம்மா, நான் MITயில் இடம் பெற்றுவிட்டேன். அவளது குரல் மகிழ்ச்சியால் நடுங்கியது. கண்களில் கண்ணீர் மின்னியது. கிளாராவின் மெல்லிய குரல் பதிலளித்தது. என் மகள், நீ என் விண்மீன். அந்த அன்பு அவர்களை ஒரு பாலமாக இணைத்தது, நட்சத்திரங்களை விட பிரகாசமாக. பல ஆண்டுகள் கழித்து மாயா மௌனாக்கியாவின் உச்சியில் நின்றாள். ஒரு புதிய புவியைப் போன்ற கோளை உறுதிப்படுத்திய குழுவின் ஒரு பகுதியாக. சூரிய அஸ்தமனத்தில் அவள் வானை பார்த்தாள். அவளது கண்கள் வியப்பால் மின்னின. ஒரு சிறிய பெண்ணாக வியாழனை பார்த்தவள் இப்போது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை உலகிற்கு அளிக்கிறாள். இரண்டாவது புவி கண்டுபிடிக்கப்பட்டது. தலைப்புச் செய்திகளில் மாயாவின் பெயர் மின்னியது. உலகமே அவளை பாராட்டியது. அவளது கண்டுபிடிப்பு ஒரு புரட்சியை உருவாக்கியது. ஆனால் மாயாவின் இதயத்தில் ஒரு அமைதி இருந்தது. அவள் தன் அன்னையின் கனவை நிறைவேற்றியிருந்தாள். ஒரு இரவு மௌனா கியாவில் மாயா வெளியே நின்று வானை பார்த்தாள். ஒரியன், காசியோப்பியா! அவள் மெல்லிய குரலில் பேசினாள். அவளது கண்கள் நினைவுகளால் மின்னின. அவளது பயணம் வறுமையில் தொடங்கி நட்சத்திரங்களை எட்டியது அவளுக்கு ஒரு புதிய புரிதலை அளித்தது. அவள் ஒரு ஒளியாக மலர்ந்திருந்தாள். அந்த இரவு மாயா தன் ஆதரவாளர்களை நினைத்தாள். Clara, doctor Langston, doctor Nguyen, Liam, Sara, doctor Patel. அவர்களது அன்பு, அவர்களது நம்பிக்கை அவளை இங்கு கொண்டு வந்திருந்தது. அவர்களது முகங்கள் அவளது மனதில் மின்னின, ஒரு கனவு போல அவளை ஆறுதல் படுத்தின. மாயா மீண்டும் பயணித்தாள். பள்ளிகளில் பேசி குழந்தைகளை உத்வேகப்படுத்தினாள். கனவு காணுங்கள், எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை அடைய முடியும் என்று அவள் சொன்னாள். அவளது குரலில் ஒரு மந்திரம் இருந்தது. அது ஒவ்வொரு குழந்தையின் இதயத்தையும் தொட்டது.
வில்லோ கிரீக்கை போன்ற ஒரு ஊரின் சமூக மையத்தில் மாயா தன் கதையை பகிர்ந்தாள். அவளது வார்த்தைகள் மக்களை உருக வைத்தன. அவர்களது கண்களில் கண்ணீர் மின்னியது. மாயா ஒரு விண்மீனாக மின்னினாள். அவள் ஒரு உத்வேகமாக மாறியிருந்தாள். பேச்சு முடிந்த பிறகு ஒரு 10 வயது சிறுமி மாயாவை அணுகினாள். அவளது கைகளில் ஒரு நோட்டு விண்மீன் கிறுக்கல்களால் நிரம்பியது. நானும் ஒரு வானியல் நிபுணராக வேண்டும் என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். மாயாவின் கண்கள் அன்பால் மின்னின. அவளுக்கு முன் அவளது சிறு வயது நின்றது போல உணர்ந்தாள். மாயா முழங்காலில் அமர்ந்து சிறுமியின் தோளைப் பற்றினாள். நீயும் ஒரு விண்மீனாக மின்ன முடியும். உறுதியாக இரு, உன் கனவை பிடித்துக்கொள் என்று அவள் சொன்னாள். அந்த சிறுமியின் கண்கள் நம்பிக்கையால் மின்னின. மாயாவின் வார்த்தைகள் அவளது இதயத்தில் ஒரு புதிய தீயை மூட்டின. ஒரு பின்னோட்டம். 10 வயது மாயா வில்லோ கிரீக்கில் தன் பழைய தொலைநோக்கியை வைத்து வானை பார்க்கிறாள். அவளது கண்கள் வியப்பால் மின்னின. அவளது இதயம் கனவுகளால் நிரம்பியது. அந்த சிறிய பெண் இப்போது ஒரு பெரிய ஒளியாக மலர்ந்திருந்தாள். அவளது கனவு நிறைவேறியது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம TAMIZHIN MAYA ULAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விரைவில் அருமையான கதையுடன் மீண்டும் சந்திப்போம்.